மன் கஷனா ஃபலைஸ மின்னா, நம்மை ஏமாற்றுபவர் நம்மை சார்ந்தவர் அல்லன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய முஃமின்களாக இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் தன்னுடைய தொழில்கள்லையும் தன்னுடைய வியாபாரத்திலையும் பொய் சொல்லக்கூடியவர்களாகவும் ஏமாற்றி வியாபாரம் செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கிறத நம்ம கண் கூட பார்க்குறோமா இல்லையா? நாமளே நம்முடைய சகோதரருடைய கடையில் போய் ஏதாவது பொருட்களை வாங்குவோம், வாங்கிட்டு வந்து பார்த்தா அது பழுதாக இருக்கும், இல்லை தவறாக இருக்கும். ஆனால் சொன்னாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு சப்ப காரணம் சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம இடத்துல அந்த ச- காரணங்கள் சொல்லி தப்பிச்சிடலாம். ஆனால் நாளைக்கு அல்லாஹ் இடத்துல மறுமையில் தப்பிக்க முடியுமா? நபிசுல்லாசன் தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாங்கல்ல, பிறரை ஏமாற்றக்கூடியவன் நம்மை சார்ந்தவன் அல்ல. அப்ப மனிதனை வந்து ஏமாற்றக்கூடியவன் அவன் நம்மை சார்ந்தவன் என்ன அர்த்தம்? அவன் இறை விசுவாசி எல்லாம் நபிஸ்லாம் தெளிவா சொல்லிட்டு போயிட்டாங்க. ஈமானுக்கே ஆபத்தாகக்கூடிய மிகப்பெரிய வார்த்தையை நபிஸ்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா அதை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லாம இன்னைக்கு நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களாலும் முஃமின்களாலும் இருக்கக்கூடிய நம்ம சகோதரர்கள் இது போன்ற காரியங்கள் ஈடுபடுறது மிக மிக ஆபத்தானது. அவருடைய மறுமை வாழ்க்கை கேள்விக்குறியாயிருங்கிறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் இருக்கணும் சகோதரர்களே.